ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை அன்றைக்கி ஈவினிங் எடுத்தது. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை கண்டினியூஸாக லாஸ்ட் வீக்லேருந்து பயங்கரமாக டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. ஒரு ட்ரெஸ் துவைச்ச காய போட முடியறதில்ல, எந்த ஒர்க்குமே பண்ணுறதில்ல. குட்டீஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால சளி பிடிக்கிற மாதிரியே இருக்குது. சரின்னு சொல்லிட்டு அப்படியே செடி எல்லாமே பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம வந்து அடுத்த நாள் நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எல்லாமே எப்படி இருக்குது, தண்ணியெல்லாம் ஊற்றணுமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இந்த தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா இருக்க இருக்க பயங்கரமாக வளர்ந்துட்டே போயிட்டுருக்கு மேலே. இந்த கொய்யாவும் அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து புங்க மரம் இருக்குது, அது ரெண்டுமே ஊருக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே தனியாக ஒரு சின்ன டப்பாவில் போட்டு எடுத்து வச்சுருந்தோம். கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே பூ பிடிச்சிருச்சு. ஒரு 3 நாற்று கொண்டு வந்து வச்சுருந்தோம். அது சூப்பராக வந்து தளைஞ்சு வந்து பூ பிடிச்சிட்ருக்கு. எப்போ காய் காய்க்கும்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி ஒரு தொட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து அதுவே முளைச்சி வந்து அதுவாக ரெடி ஆகிட்டுருக்கு. கருகாப்பில் தலையுமே வந்து ரொம்பவே சூப்பராக வளர்ந்துருச்சு. அந்த புறா தான் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. செம்பருத்தி பூ, செவ்வந்தி பூ பார்த்திங்கன்னா அழகாக பூ பூத்துருக்கு. அந்த பர்பிள் கலர் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த எல்லோ கலர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் கூட ரொம்ப காஞ்சிருச்சோன்னு நினச்சேன். பட் இதுலேயுமே நல்லா முக்கு விட்டுருக்கு நிறையா. ரோஸ் செடி வந்து லாஸ்ட்டாக ஒரு 2 ரோஸ் செடி வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் மட்டும்தான் ரோஸ் இருக்குது, மற்ற எதுலேயுமே ரோஸ் இல்லை. எல்லாமே கட் பண்ணி தண்ணி ஊற்றி விட்ருக்கோம். எப்போ தழைஞ்சு வரும் அப்படின்னு தெரில. மொத்தமாக ஒரு 5 கலரில் ரோஸ் செடி இருக்குது. அதுக்கப்புறம் பெரண்டை, சங்குப்பூ இதெல்லாமே இருந்துச்சு. இந்த மிளகாயுமே வந்து பார்த்திங்கன்னா இது ஒன்று தான் இருக்குது இப்போதைக்கு காய்க்கு. அப்புறம் இந்த தக்காளிலையுமே வந்து காய் வந்து பிடிச்சிருந்துச்சி. ஒரு 3 செடியில் வந்து ஒரு 4 காயாட்டு இருக்குது. சரின்னு சொல்லி அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சண்டே நைட்டு எடுத்தது. நாங்கள் வந்து கசின் வீட்டுக்கு போயிட்டு வந்தப்போ எங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. வந்து கார்டன் பார்க்குறப்ப புறா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லாமே களைச்சி விட்டுருந்துச்சு. அதுக்கப்புறம் செடி எல்லாமே அங்கங்கே மாறி மாறி இருந்துச்சு. சரி ஓகே அது எல்லாமே க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ரொம்ப இருட்டாயிருச்சு. சரி ஃபஸ்ட்டு பல்பை மாட்டி விடுவோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டே இல்லை. ஹஸ்பண்ட் வந்து சுவிட்சு தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. கடைசியில் பல்பு தான் பீஸ் போயிருந்துச்சு. அதை வந்து அப்படியே மாற்றி விட்டுருந்தாங்க. சரி இந்த வேலையெல்லாம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கால் ஆல்ரெடி க்ளீனிங்கில் இறங்கிட்டாரு. மண்ணெல்லாம் எடுத்து செடிக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து போட்டுட்டு இருந்தான். எவ்வளோ அழகாக போட்டுட்ருக்கான்னு பாருங்கள். என்னடா பண்ணுற அப்படின்னு கேட்டால், அம்மா செடிக்கு மண் போடுறேன்னு சொல்லி அவன் வந்து பார்த்திங்கன்னா இது சைகையில் வந்து எனக்கு வந்து ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தான். இன்னும் ஒரு சில வேர்ட்ஸ் எல்லாம் வந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேர்ட்ஸ் பேசுவான், ஒரு சில வேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைகையில் தான் சொல்லுவான். பட் நமக்கு அது புரிஞ்சுக்கும். ஏன்னா அவன் பேசுகிறதே பொறுமையாக பேசிட்டு ஒன்றும் அவசரம் இல்லை அப்படிங்கிற ஸ்டேஜில் தான் நாங்கள் இருக்கேன். இப்போவே பயங்கர குறும்பு, என்னை வாய் பேசினா எவ்வளோ குறும்பு பண்ணுவான்னு தெரில. இந்த க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ பெரிய பேக் தான். இதில் வந்து வேஸ்டெல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தோம். பாருங்கள் தக்காளி வந்து எவ்வளோ சூப்பராக காய் காய்ச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 2 ரோஸ் செடி நான் இப்போ வந்து வாங்கிட்டு வந்திருந்தது. அதுக்கப்புறம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 காய் இருக்குது. ஒரு செடியில் 2 காய், இன்னொரு செடியில் ஒரு காய், இன்னொரு செடியில் ஒரு காயின்னு சொல்லி மொத்தம் 4 காய் இருக்குது. ஹஸ்பண்ட் வந்து அந்த க்ளீனிங்காக இறங்கிட்டாங்க. இந்த கோகோபீட் வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி அதையும் இது பண்ணி வச்சிடலாம், உடச்சி தண்ணி ஊற்றி வச்சிடலாம், அது அப்படியே நல்லா மேலே வந்திருக்கட்டும் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுட்டு இருந்தாங்க.
என்னடா பண்ணுறாங்களேன்னு பார்த்துட்டு வந்து ரொம்ப நேரம் உடச்சிட்டே இருந்தாங்க. இதுக்கு வந்து நம்மளே வேறு வேலை வாங்கிட்டாங்க. தண்ணியை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு பயங்கர வேலை. சரின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் ஊற்றுனா எங்கள் ஆளுங்க வந்து அதுக்கு மேலே ஒரு பக்கம் ஊற்றிட்டு இருக்காரு அவர் பாட்டுக்கு எடுத்து. சரி ஒரு கப்பை தானே பிடுங்கிட்டேன், நான் இன்னொரு கப்பை வச்சு ஊற்றுறேன்னா அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கப் எடுத்தாங்க. அதுக்கு வந்து பாப்பா வந்துட்டா, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிட்டு இருந்தாங்க. அவர் அங்கே ஊற்றுனாருன்னா இவர் வந்து இந்த பக்கம் செம்மண்குள்ளே வந்து தண்ணியை ஊற்றிட்டு இருக்கான். ஏண்டான்னு கேட்டால் அப்படி தான் ஊற்றுவேங்கிற மாதிரி அவன் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு இருந்தான். யார் எது என்ன சொன்னாலும் கேட்கறதில்ல. மோந்து கொண்டு போய் அவன் பாட்டுக்கு ஒரு இதில் வந்து ஊற்றிட்டே இருந்தான். அப்புறம் ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் ஊற்றி வச்சுட்டு பாருங்கள் இப்படி மண்ணெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற பேச்சா வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக கேட்கறதில்ல. பாப்பாவது மிரட்டினா கேட்பா, இவர் வந்து சுத்தமாக கிடையாது. அதுக்கப்புறம் சரி இது வந்து இப்போதைக்கு ரெடி ஆகாது, இது நம்ம வந்து ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம், இப்போ தண்ணி மட்டும் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் வந்து ஊற்றி வச்சாங்க. இந்த கேப்பில் தம்பி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கெட்டில் இருக்க தண்ணி எடுத்து பாப்பா மேலே ஊற்றுறக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தண்ணி கண்டா போதும் விளையாண்டே தான், வீட்டுக்குள்ளேயே வரமாட்டான், வெளியிலேயே வந்து பயங்கர ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தான். அப்படியே வந்து நான் வந்து அதை வந்து ரசிச்சுட்டு இருந்தேன். என்னடா பண்ணுறீங்க, என்ன வேணால் பண்ணுங்க, நான் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு இந்த கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு மாதிரி புதராட்டம் மாறிடுச்சு. சரி அது எல்லாமே கையோட க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருந்தோம். சரி நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணுறீங்கிறத நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் காய்கறி வேஸ்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ வந்து டஸ்ட்பினில் தான் போட்டுட்ருக்கோம். சரி ஹஸ்பண்ட் வந்து இப்போ கசின் வீட்டில் போயிருக்கிறப்ப கசின் தான் இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக் வாங்கி வச்சு அதில் வந்து வேஸ்ட்டெல்லாம் போட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணாருன்னா ஒரு அடியில் ஒரு அட்டை வச்சு மேலே வந்து இந்த வைக்கோல் அட்டை இருந்துச்சு, அதை எடுத்து அவர் வந்து வச்சுட்டு இருந்தார். வச்சு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா 2 க்ரோ பேக்கில் நாங்கள் ஆல்ரெடி பழசு வந்து ஃபஸ்ட்டு போட்டு வச்சுருந்தோம். அது எல்லாமே நல்லாவே மக்கிருச்சு. சுத்தமாக எந்த ஒரு காய்கறியுமே தெரியாமல் சூப்பராக மக்கிருச்சு. சரி ஓகே அது எல்லாமே எடுத்து போட்டலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கீழே வந்து நான் செடியெல்லாம் பிடுங்கி வச்சுருந்தேன். அதில் வேறு பார்த்திங்கன்னா ரோஸ் இருந்துச்சு. பாவம் அவங்க கையில் வேறு முள் குத்திருச்சு. ரோஸு குச்சியே கீழே இப்படி போடாதடி அப்படின்னாங்க. சரி ஓகே பரவாயில்ல நீங்கள் அதை மேனேஜ் பண்ணி இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து இந்த செங்கீரையில் வந்து கொஞ்சம் விதை எல்லாமே இருந்துச்சு, அதையுமே பறிச்சுட்டாங்க. பச்சை மிளகா காய் சூப்பராக இருந்துச்சு, அதை பிடுங்கி அப்படியே போட்டாங்க. அதில் இருக்கிற காயெல்லாம் பொறிச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் வந்து பார்த்திங்கன்னா பறிச்சிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய் எல்லாமே இதாயிருச்சு. இவ்வளோதான் விதை கிடச்சிச்சு. சரி இன்னொரு டைம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். கத்திரி நாற்று எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. அப்போ தான் பேசிகிட்டு இருந்தோம், இதில் பூ வந்திருக்கு. இப்போ தான் உங்கள் மம்மி கேட்டாங்க பூ வந்திருக்கான்னு சொல்லி, நான் தெரியலேன்னு சொல்லிட்டேன். வந்து பார்த்தா பூ அழகாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த டப்பாலாம் எக்ஸ்ட்ரா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து இன்டோர் பிளான்ஸ் அது இதுன்னு வாங்கின டப்பாங்க, அதெல்லாம் போயிருச்சு. சரி ஓகே டப்பாவையாவது வச்சுருப்போமேன்னு வச்சுருந்தேன். இந்த சுக்குட்டி கீரையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு டப்பாவில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து அந்த வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கோகோபீட் கொட்டி பார்த்தா ஃபுல்லாக சூப்பராக மக்கி இருந்துச்சு. சரி ஓகே பெருசில் போட்டோம்னா இன்னுமே நல்லாயிருக்கும், செடிக்கெல்லாம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும், செடி நல்லா வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் வந்து அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் தண்ணியில் மண்ணை ஊற்றுறது, மண்ணுக்குள்ளே தண்ணியை ஊற்றுறதுன்னு என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபுல்லாக என்னோடய க்ளீனிங் ஒர்க் நான் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன் உனக்கு, அதுக்கப்புறம் நீ பாரு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லினாங்க. சரி ஓகே பார்க்க நீங்கள் எவ்வளோ தூரம் தான் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இந்த சின்ன க்ரோ பேக் வந்து பார்த்திங்கன்னா இதில் செடி வச்சாலுமே பெருசாக எந்த செடியுமே வந்து வரதில்லை, ரொம்பவே டிலே ஆகுது. கொஞ்சம் தூரம் ஹைட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் சுத்தமாக வர மாட்டேங்குது. சரி இதை கொண்டு போய் ஊர்லேயே போட்டுடலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் நிறைய இருந்துச்சு. ஒரு 10 பேக் வாங்கியிருந்தோம். 2 மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே வந்து ஒரு பேக்கில் வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம். அதை நம்ம வச்சு இடைஞ்சலாக இருக்கும். ரொம்ப வந்து பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன இடம் தான் அப்படிங்கிறனால இருக்கிற செடியெல்லாம் வைக்கிறக்கே கரெக்டாக இருக்குது. எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 ரோஸ் செடி, 2 செவந்தி, துளசி, அதுக்கப்புறம் இந்த கருகாப்பில் தழை, மணி பிளான்ட்டு, இது தூதுவளை, கற்பூரவள்ளி, இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் இருக்குது. அப்படிங்கிறனால இடமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த ஸ்பேஸில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் மண்ணை போட்டு தட்டி விளையாண்டுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான கோகோ பீட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்படி வச்சு விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த இருந்த மிளகாய் செடி, கீரை செடியெல்லாம் பிடுங்கினால அந்த டப்பாவெல்லாம் கொட்டி அதில் இருக்கிற மண்ணையுமே மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதில் வந்து செடி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி. இந்த வீடியோவில் காமிக்கிறதுக்கும் இந்த வீடியோக்கு முன்னாடி ஃபஸ்ட்டில் வந்து காமிக்கிறப்போவுமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். தலை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக தளைஞ்சு வந்துருச்சு. எப்போவுமே வந்து குட்டீஸ்க்கெல்லாம் சளி பிடிச்சா ஊருக்கே போனால் தலை எங்காவது கிடைக்குமான்னு பார்த்துட்ருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தளைஞ்சிருச்சு. அதனால் பிரச்சனையே இல்லை, எப்போ சளி பிடிச்சா இதை எடுத்து அரைச்சி கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க வந்து ரோஸ் எல்லாமே செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எந்த வேணும் எது வேண்டாம், இதை கட் பண்ணிடலாமா அதை கட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நல்லா இருக்குது அதை ஏன் பிடுங்குறீங்க கேட்டால், கீரை செடியே வேண்டாம், கீரை வந்து நிறைய எல்லா இதுக்குள்ளேயும் முளைச்சிருது, அதை வந்து எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிடுங்கிட்டு இருந்தாங்க. நிறைய கீரை வந்து பார்த்திங்கன்னா அந்த விதை எங்காவது உளுந்துருக்குமோ என்னமோ, நிறைய கீரை வந்து முளைச்சிட்டே இருந்துச்சு. சரி அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதுவுமே வந்து ஃபுல்லாகவே பிடுங்கிட்டோம். சைடில் வந்து நிறைய செங்கிருச்சு. தக்காளியுமே பிடுங்கலான்னு பார்த்தா காய் காய்ச்சிருக்கு. சரி அது பழுக்குமான்னு பார்க்கலாம், அது வரைக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளியை மட்டும் விட்டுட்டு மற்ற கீரை செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டோம். இந்த வீடியோ நான் அன்றைக்கே போஸ்ட் பண்ணலாம்னு நினச்சேன். பட் வந்து அதுக்கப்புறம் எந்த வீடியோவுமே என்னால் எடுக்க முடியல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. இந்த பக்கம் பச்சை தண்டு கீரை இருந்துச்சு. சரி அதையுமே கையோட சுத்தமாக பிடுங்கிருங்க, அது வேண்டாம், அது ரொம்ப பெருசாக போயிருச்சு, நம்ம எப்போ அதை வாங்கி செய்யுது, அதுக்குள்ளே அது ரொம்ப பதவலே ஆயிரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப் இருந்துச்சு அப்படின்னா புறா வந்து தாராளமாக படுத்துக்குது. நமக்கு அது வந்து புறா படுத்துருக்கதே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக தெரியாது, அந்த அளவுக்கு படுத்துருக்கும். அதனால் ஃபுல்லாக பிடுங்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு பச்சை மிளகாய் செடியை மட்டும் விட்டுருங்க, மற்ற எல்லாத்தையுமே பிடுங்கிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பிடுங்கிட்டு இருந்தாங்க.
நான் வந்து ஃப்ரீயாக பார்க்கணும் அப்படின்னா குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் வச்சு மேனேஜ் பண்ணிட்டு என்னால் இதை வந்து சுத்தமாக பார்க்கவே முடியறதில்ல. அதனால் சரி நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கக்கிட்டேயே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த புங்க மரம் வந்து பார்த்திங்கன்னா பத்திரமா எடுத்து இன்னொரு இதில் வச்சுக்கலாம், அப்போ தான் ஊருக்கு கொண்டு போய் வைக்கிற கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கீரையை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம் வந்து பிடுங்கியிருந்தாங்க. அதுவே வந்து பார்த்திங்கன்னா சின்ன செடியாட்டு இருக்குது. ஏன்னா பார்த்தா 4 செடி வந்து அதில் இருந்துச்சு. கொண்டு போய் தோட்டத்தில் வச்சுட்டு நல்ல நிழல் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து இது பண்ணியிருந்தாங்க. பார்த்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. வேறங்காமல் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கிட்டு இருந்தாங்க. சங்குப்பூவுமே நாங்கள்லாம் எதுவுமே கொண்டு வந்து வைக்கல, எல்லாமே அதுவாக முளைச்சி வந்தது. அந்த புங்க மரம் எப்படி வந்துச்சுன்னே தெரியல. சங்குப்பூவுமே வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்துச்சுன்னே தெரியல. ஏன்னா நல்லா இருக்கே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே நாங்கள் அப்படியே பத்திரமா வச்சுருக்கோம். பாருங்கள், 4 செடி இருக்கும். இது வந்து எங்கள் அம்மா வீட்டில் முன்னாடியே இருக்கும். எனக்கு அப்போ கூட இது பார்த்தப்போ அது புங்க மரம்னு தெரியல. என் ஹஸ்பண்ட் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு நல்லா நோட் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இது புங்க மரமா, சரி இது எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால் தெரியல அப்படின்ட்டாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையுமே எடுத்து அவங்க வந்து இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையுமே ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மண் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த செடியுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மணி பிளான்ட் வாங்குறப்ப வாங்கினது. இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து சூப்பராக காய்ச்சிருக்கு. சரி அதை பிடுங்க வேணாம், பிடுங்கினா தக்காளி வேறு இதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சு போனதை மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. ஊருக்கு கொண்டு போகிறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது தனியாக எடுத்து வச்சிட்டோம். இந்த கொய்யா செடியுமே வந்து பார்த்திங்கன்னா அதுவாக தழைஞ்சு வந்துருந்துச்சு. ஏன்னா சூப்பராக தழைஞ்சிருக்கு, சரி இதை கொண்டு போய் நெட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக இதுலேருந்து மணி பிளான்ட்டுமே எடுத்து வேறு இதில் வச்சுட்டு அதையுமே எடுத்து வச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொண்டு அந்த ரோஸ் செடியை பெரிய டப்பாவில் போட்டு வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து அவங்க போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வரப்போ 2 ரோஸ் செடி வாங்கினேன். ஒரு செடி 120 ருபீஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி 100 கொடுங்க, ஹிந்திக்காரங்களா, சரி 100 கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 செடி வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுவே ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு 2 செடி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்தாச்சு. நான் எனக்கு இந்த பிங்க் கலர் ரொம்ப நல்லா டார்க் பிங்க், இந்த கலர் இல்லை, சரி ஓகே இதை வாங்கிக்கலாம். இது பெருசாக அவ்வளோக்கா எங்கேயுமே கிடைக்கிற மாதிரி தெரியல. நான் 2-3 இதில் போய் பார்க்குறப்ப இந்த கலர் கிடைக்கல. நான் வந்து வீட்டில் வந்து நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ், ஆரஞ்சு, எல்லோ 3 தான் இருக்கும். சரி ஓகே இந்த பிங்க் நல்லா இருக்குது, இதை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பிங்க் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் வாங்கியிருந்தேன். ஏன்னா இதெல்லாம் ஊருக்கு போயிட்டு வரப்போ என்ன ஆகும் தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. 5 நாள் ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறனால பெருசாக எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறேன். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டப்பாவில் வந்து ஹஸ்பண்ட் வந்து கொட்டி வச்சுட்டாங்க. ரெண்டையுமே போட்டு வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியும் விட்டுட்டாங்க. நைட்டே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தான் அந்த வீடியோ ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த லைட்டாக கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மண் மட்டும் நிற்கும். அதை வந்து அந்த பக்கம் குச்சி வச்சு தள்ளினா போகலை. அதுக்கப்புறம் வந்து இது வந்து புதன்கிழமைக்கு ஈவினிங் எடுத்தது தான். ஸ்நாக்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். பூந்தி வந்து ஊருக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அதெல்லாமே டப்பாவில் போட்டு பேக் பண்ணி வச்சிடலாம். நைட்டே முடிஞ்ச வரைக்கும் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம் அப்படின்னா காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இது வந்து ஒரு ஈவினிங் டைம் தான். ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துட்டாங்க. 6 o'clock எல்லாம் வந்துட்டாங்க வீட்டுக்கு. அவங்க வரப்பே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழையில தான் வந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனியுமே ரெடி பண்ணியிருந்தேன். அதையுமே கையோட பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் பண்ணிட்டுருந்தேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, ஒரு வாயாவது கொடுக்கலான்னு தோணுதா, இல்லை பேக் பண்ணுறதுக்கு எதுன்னு பார்த்துட்ருக்கேன், இந்த மச்சான் ஏதாவது ஒன்று சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்குறியா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு ப்ரௌனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் கொடுத்தேன். ஏன்னா அப்போவுமே வந்து எனக்கு வந்து பூந்தி வந்து அவருக்கு கொடுக்கணும்னு தோணல. நான் பாட்டுக்கு எல்லாம் பேக் பண்ணுறது எல்லா வேலையுமே முடிக்கணும், நைட்டுக்குள்ளே என்னென்னலாம் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். சுத்தமாக அதில் ஒரு சில வேலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டேன். நைட் டின்னருக்குமே வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் பேக் பண்ணிவிட்டு போயிடலாம், போகிற வழியில் எங்கேயாவது சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதில் வந்து பூந்தியெல்லாம் சுட்டனால எண்ணெய் எல்லாம் ஃபுல்லாக அடுப்பு ஃபுல்லாகவே தரிச்சிருந்துச்சு. அதையுமே கையோட தொடச்சி விட்டுட்டு நம்ம வந்து இந்த வேலை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வந்து ஒரு சைடு வேக வச்சுட்டு இருந்தேன். அப்போ என் ஹஸ்பண்ட் கிட்டே பேசி ஏதோ கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்கக்கிட்ட பதில் சொல்லிகிட்டே தான் வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஏதாவது ஒன்று மறந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியை பற்ற வச்சுட்டு முட்டையை உள்ளே போடலை, அதுக்குள்ளே பால் காய வைக்கிறதுக்கு வந்துட்டு. இந்த மாதிரி யாராவது பேசுனாங்க அப்படின்னா நான் ஒரு சில வேலைகளை வந்து மறந்துடுவேன். ரெண்டாவது வந்து நானே ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலைகளை வந்து மறந்துடுவேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான். அப்படியே வந்து அவங்கக்கிட்ட பேசிட்டு பாலே காய வச்சுட்டு என்னமோ மறந்துட்டுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப தான் முட்டையே போடலைங்கன்னு ஞாபகம் வந்துச்சு. சரி கையோட முட்டையை போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா முட்டையுமே எடுத்து போட்டுட்டேன். காலையில் தான் வந்து திரும்ப முட்டை வாங்கிட்டு வந்திருந்தோம். ப்ரௌனி செய்கிறோம் அப்படிங்கிறனால முட்டையை வந்து சுத்தமாக வீட்டில் இல்லை, அதனால் சேர்த்தி வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே அதுக்கும் போட்டு இதுக்கும் போட்டு ஃபுல்லாக முடிச்சாச்சு. இருக்கிற காய்கறி எல்லாமே இந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு தான் வந்து கிளம்பியிருந்தோம். ஏன்னா வச்சுட்டு போனோம் அப்படின்னா 4 days ஆகும், திரும்பி வந்து பார்க்குறப்ப அது என்ன ஆகும்னு தெரியாது. சரி ஏன் எல்லாத்தையுமே வச்சுட்டு போகணும், இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு எதுவுமே வாங்காமல் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம் இந்த வீக்கில். அதே மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு இந்த கவரெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டு எண்ணெய் எல்லாமே ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக 2 லிட்டர் பேக்கெட் வாங்கியிருந்தேன். அந்த பேக்கெட்டில் தான் வந்து 1 லிட்டர் பேக்கெட் வந்து உடச்சி காலையில் பூந்தி சோறுக்கு வந்து யூஸ் பண்ணுறேன். இன்னொரு லிட்டர் இருந்துச்சு, சரி அதையுமே பாட்டில் ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டில் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி பேக்கெட் எண்ணெய் வந்து வாங்கி யூஸ் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுறேன். சரி பேக்கெட் வாங்கி யூஸ் பண்ணலாம், எவ்வளோ நாளைக்கு வருது அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நான் 5 லிட்டர் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம், அதாவது ஒரு 35 நாள் அந்த இதுக்குள்ளே தான் வருது. சரி இனிமேல் பேக்கெட் வாங்கி கம்மி பண்ணி பார்க்கலாமே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் பூந்தி சொட்டை எண்ணெயுமே இருந்துச்சு. சரி அதையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி இன்னொரு பாட்டிலில் ஊற்றி வச்சாச்சு. இது ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ நாளைக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து செடிக்கெல்லாமே தண்ணி ஊற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஊற்றிட்டு இருந்தேன். நல்லா மழை பெஞ்சிட்ருக்கேன். அந்த மழை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வராது செடிக்கு எதுக்குமே.
ஏன்னா வெயில் இல்லை அப்படிங்கிறனால செடி வந்து காஞ்சு போகாது எப்படியும். தண்ணி மட்டும் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரச்சனை இருக்காது, செடி எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்தியே நான் வந்து ஊற்றிட்டு இருந்தேன் எல்லா செடிக்குமே. ஊற்ற ஊற்ற தம்பியும் வந்துட்டான். தம்பி வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்றுறேன்னு வந்தான். அவங்ககிட்ட நான் மக்கே கொடுக்கல, கொடுத்துருந்தேன் அப்படின்னா அவனே ஊற்றிருப்பான். பட் கூட சேர்ந்து இருக்கிற செடியில் இருக்கிற இலை பூ எல்லாமே பிச்சு போட்டிருப்பான். பாருங்க என்னென்ன பண்ணுவான்னு சொல்லிட்டு தண்ணி அம்மா தண்ணி தண்ணி அப்படிங்கிற. ஏன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழத்துக்கே வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருந்துச்சு. அதில் கை வச்சோடனே ஃபஸ்ட்டு அழுக இருக்க ஆரம்பிச்சிட்டான், ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உன்னை யாரா கை வைக்க சொன்னா நீ எது கை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவங்ககிட்ட வம்பிழுத்துட்டு இருந்தேன். அப்படியே எல்லா செடிக்குமே தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செடிக்குமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி விட்டாச்சு. ஒரு 1.5 பக்கெட் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக செடிக்குமே தண்ணி வந்து ஊற்றிட்டேன். அதை ஊற்றுனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. போயிட்டு வர வரைக்கும் தாங்கும் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் வந்துச்சு. ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு எந்த ஒரு திங்ஸுமே பேக் பண்ணாமையே வச்சுருந்தேன். அப்படியே வந்து சரி அதையுமே கையோட பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறப்ப தான் கசின் வீட்டுக்கு கொண்டு போயிட்டு வந்ததை எடுக்காமல் வச்சுருந்தோம். சரி அதை அப்படியே கொஞ்சம் பேக் பண்ணிடலாம், என்னென்ன வேணுமோ அதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம், இது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது வேணுனாலும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஊரில் இருக்குது அப்படிங்கிறனால பெருசாக எதுவுமே தேவைப்படாது. சரி ஆளுக்கு ஒரு செட்டு இல்லை 2 செட் மட்டும் எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அம்மா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா. ஹஸ்பண்ட் கிட்டேயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எதை போடுறீங்க எதை எடுத்து வைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தேன். பாப்பா வந்து அம்மா இது என்னோடய புது ட்ரெஸ்ஸா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டு இருந்தா. அவகிட்ட ஒரு சைடு பதில் பேசிவிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே வந்து இது எடுத்து வைக்கட்டுமா அதை எடுத்து வைக்கட்டுமா அது வேணுமா இது வேணுமா அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டையுமே கேட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்னோடதுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயே இருக்குது அப்படிங்கன்னா சரி இதுக்கு ஒரு சேஃப்டிக்கு ஒரு செட்டில் 2 செட் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுக்காமல் வந்து ஊருக்கு போக தோணவே தோணாது. ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி போயிருந்தோம் அப்படின்னா கூட சரி அது இருக்குதுல்ல அப்படிங்கிறது தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் போய் கிட்டத்தட்ட 4 மாதம் ஆகுது அப்படிங்கிறனால எந்த ட்ரெஸ் பத்துமா பத்தாதான்னு ஒரு டவுட் இருக்குது. சரி ஓகே எதுக்கும் ஒரு 2 செட்டில் ஒரு செட்டு எடுத்து வச்சுக்கலாம், அது மட்டும் போதும் ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். எப்படியும் அந்த ட்ரெஸ்ஸை திருப்பி கொண்டு வரதா போகிறோம், சரி அதெல்லாம் அப்படியே பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு செட்டே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணி எடுத்துகிட்டேன். நான் இன்னொரு செட்டு என்ன எடுக்கிறதுன்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்கு ரொம்ப பார்த்து சரி ஓகே ஏதாவது ஒன்று எடுப்போம், எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ப்ளவுஸ் பிட்டு வேறு இருந்துச்சு. சரி அதையுமே கொண்டு போய் அம்மா சரி ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பா, இந்த ப்ளவுஸ் பிட்டுக்கு மேட்ச் ஆச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து தைச்சிக்கலாம், இல்லைன்னா அதை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா இந்த ட்ராலி வந்து எப்போவுமே வந்து ஒரு பெரிய ட்ராலி ஃபுல்லாக ட்ரெஸ் கொண்டு போவோம் ஊருக்கு போகிறோம் அப்படின்னா. ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கும், அந்த ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ட்ராலி ஃபுல்லாகவே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போவோம். பட் இந்த டைம் இந்த ட்ராலி கூட நம்பலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பெருசாக ட்ரெஸ்ஸே எடுக்கலை, ஏன்னா எல்லாத்தையும் தான் அங்கேயே இருக்குது, நான் எதுவுமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற பிளானிங்கில் ஃபஸ்ட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சும்மா செயின் செட் எல்லாமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் என்னோடய கொலுசு இருந்துச்சு. சரி அதையுமே மாற்றிடலாம், புது கொலுசு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புது கொலுசு தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருந்தேன். பழைய கொலுசு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆன்டிக், அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிளாக்கான மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். சரி ஓகே, அதனால் இந்த வெள்ளி கொலுசு வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து மாற்றிட்டு இருந்தேன். அது வந்து அந்த ஓப்பன் பண்ணுற இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஓப்பனான ரொம்ப பெருசாக இருந்துச்சு. சரி அதையுமே மடக்கி விட்டலான்னு மடக்கிறப்ப பாப்பா அம்மா என்னோட கொலுசுமே மடக்கி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் சரின்னு சொல்லிட்டு அவளோட கொலுசுமே வந்து நான் மடக்கி விட்டுட்டு இருந்தேன். அவளோடதுமே வந்து பார்த்திங்கன்னா யூனிஃபார்ம் சாக்ஸ்குள்ளே போட்டிருக்கோம் அப்படிங்கனால அப்பப்போ சாக்ஸ் வந்து பிடிச்சி இழுத்துடுது, அம்மா அது என்னோடதும் மடக்கி விடுங்க அப்படின்னு சொன்னால். ஒரு சில டைமில் ஸ்கூலுக்கு கொலுசு வேண்டாமா, ஒரு சில நாள் எனக்கு இப்போவே கொலுசு போட்டு விடுங்க எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு போவாள். சரி ஓகே அதெல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். இல்லை ஒரு நாலு கண்ணாடி வளையல் இருந்துச்சு, அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து உடஞ்சிருச்சு. சரி ஓகே இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். எனக்கு இந்த கண்ணாடி வளையல் போடவே ஃபஸ்ட்டு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவேன். இந்த ஒரு பிரேஸ்லெட் இருக்கனால அது மட்டும் தான் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயின் இருந்துச்சு, சரி அதையுமே எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகல, அதெல்லாம் எதுவும் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்து அப்படியே பேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸ்குள்ளேயே எடுத்து வந்து வச்சாச்சு. இல்லை என்னோடய வாட்சுமே வந்து எல்லாமே அந்த பாக்ஸ்குள்ளே ஏதாவது எங்கேயாவது வெளியில் போயிட்டு போனோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து கழட்டி போட்டுருவேன். சரி ஓகே வாட்ச் மட்டும் எடுத்து வெளியில் வச்சுட்டு மற்ற எல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளோஸ் பண்ணியாச்சு. ஃபைனலாக ஊருக்கு போகிறதுக்கு பெட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். நைட்டு டின்னருக்கும் முட்டை கிரேவியை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதோட ரெசிபி நான் ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அபீஸ் கிச்சன் பேஜில் ஃபுல் குக்கிங் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக முட்டை கிரேவி ரெடி பண்ணது. பாப்பா வந்து பூரியா சப்பாத்தியான்னு கேட்டால் அவள் வந்து எனக்கு குட்டி குட்டி பூரி வேணும்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் வந்து மாவு வந்து தனியாக பிசைஞ்சு வச்சிட்டேன் பூரி சுடுறதுக்காக. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டியாக பூரி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டு கம்முன்னு சாப்பிட்டுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து குட்டி குட்டி பூரி பண்ணிகிட்டு இருந்தேன். குழம்பு ரெடியானது குழம்பு எடுத்து அப்படியே ஒரு சைடாக வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பூரி வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாரு, ஹார்ட்டு, ஃப்ளவரு, ரவுண்ட் இந்த மாதிரி ஷேப்பில் வந்து பூரி போட்டு கொடுத்தா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த மாதிரி போட்டு கொடுத்தாச்சு. தம்பியுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவான். சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கு அதை போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டேன். அடுத்த நாள் பேக்கிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தான் பேக் பண்ணியிருந்தேன். எங்களுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு சரி, நமக்கு வந்து சப்பாத்தி வந்து நான் ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தேன், எல்லாத்துக்குமே சப்பாத்தி பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ஹஸ்பண்ட் சொன்னாங்க அவங்க போய் சாப்பிடலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்னாங்க. சரி ஓகே அதுவும் நல்ல ஐடியா தான், அவங்களுக்கு வேணால் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் பூரி, அவங்களுக்கு பூரி போட்டு எங்களுக்கு மட்டும் ஒரு பேக்கெட் சப்பாத்தி வந்து நான் ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப தேய்ச்சி உட்காந்து போட்டிருந்தோம் அப்படின்னா ஏற்கனவே ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படிங்கிறனால காலையில் பால் ஆர்டர் பண்ணுறப்ப இந்த சப்பாத்தி பேக்கெட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். அதனால் ரெண்டு பேர்த்துக்கும் வந்து சப்பாத்தி ஒரு 10 பீஸ் இருக்கும். நைட் ஒரு 5 பீஸ் போட்டு காலையில் ஒரு 5 பீஸ் பேக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளானிங்கில் ஒரு 5 பீஸ் வந்து சப்பாத்தி வந்து பேக் போட்டுட்ருந்தேன். போட்டோம் அப்படின்னா எல்லாருமே நைட் சூப்பராக டின்னர் முடிச்சாச்சு. இது போட்டு வச்சுட்டு குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம ஊட்டியே விட வேண்டியதில்லை, அவங்களே சாப்பிட்டுப்பாங்க அப்படிங்கிறனால எனக்கு பெருசாக வேலை எதுவுமே இல்லை.
நான் வந்து இது மட்டும் இது பண்ணிக்கலாம். நான் வந்து 12 பீஸ் இருக்கும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து 10 தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ 5 பீஸ் மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டே பேசிகிட்டே இது பண்ணிட்டு இருந்தேன். சப்பாத்தி போகிற சைடு கேப்பில் மேலேருந்து எண்ணெய் கேனில் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஒரு 6 கேன் பக்கமாக வந்து வீட்டில் இருந்துச்சு. சரி அதெல்லாம் கொண்டு போய் ஊரில் போட்டுடலாம், எப்போது எண்ணெய் கீது ஆட்டிகிட்டு வரக்கு எதுக்காவது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அமேசான்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக்லேட்டோட பேக் பண்ணுற கவர் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒரு 300 பீஸ் 150 160 சம்திங் இருந்துச்சு. சரின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. சரின்னு சொல்லி பேக் பண்ணிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா இடையில ஒரு ஒயிட் ஷீட் வச்சு கொடுத்தாங்க. இது எதுக்குடா வச்சு கொடுத்துருக்காங்க, இதில் எப்படி பேக் பண்ணணும்னு யோசிச்சு கடைசியில் பார்த்தா அதை எடுத்துகிட்டு பேக் பண்ணணும் போல். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு கொஞ்சம் சாக்லேட் மட்டும் தான் பேக் பண்ணேன். பேக் பண்ண பேக் பண்ண சாக்லேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருந்துச்சு. இதுக்கு மேலே நம்மளால் பேக் பண்ண முடியாது, அதுக்கு நமக்கு பொறுமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 பீஸோ 15 பீஸ் பக்கமாக மட்டும் பேக் பண்ணிவிட்டு மற்றது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து பேக் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டப்பாவோடு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணிட்டேன். நானும் பேக் பண்ண பேக் பண்ண வந்துகிட்டே இருக்கேன். என்னடா இது இவ்வளோ சாக்லேட்ஸ் நம்ம எப்போ கொஞ்சம் பேக் பண்ணி முடிக்கிறது, ஏற்கனவே டைம் ரொம்ப ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேப்பில் சைடில் ஆளுக்கு ஒரு சாக்லேட் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் வந்து சாக்லேட் சாப்பிட்ருந்தேன். எப்போவுமே பாப்பா தம்பி 2 பேருமே தான் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் வந்து சாப்பிட்டே இருப்பாங்க, எனக்கு கொடுக்க மாட்டாங்க. சரி இன்றைக்கி நம்ம சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட் வந்து சாப்பிட்ருந்தேன். அப்படியே வந்து இதை பேக் பண்ணிவிட்டு வந்துகிட்டே இருந்துச்சு. சரி ஓகே, இதுக்கு மேலே நம்மளால் முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்டது மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு இது கவர் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து அதில் ஒரு 14 பீஸோ 15 கவரோ தான் இருந்துச்சு. அதுக்கு மட்டும் அப்படியே பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து தூங்க வைக்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. பாப்பா வந்து அரை தூக்கத்துலேயே தான் ஆடிட்டு இருந்தா. அம்மா நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னேன். அம்மானாலலாம் வர முடியாது சாமி, நீ வேணால் போய் தூங்கு, அம்மா கொஞ்சம் வேலை இருக்குது, எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மட்டும் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு க்ளீன் பண்ணுற வேலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலை இருந்துச்சு. சரி ஒவ்வொன்றா பார்க்கலாம், எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் எல்லா வேலைகளையுமே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். முடிக்க முடிக்க வந்து பார்த்திங்கன்னா வேலைகள் வந்து இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து மிஷினில் போட்டிருந்தேன். சரி அதையுமே எடுத்து காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை சைடில் பார்த்துட்டு இருந்தேன். வெளியில் காய போட்டு காலையில் எடுத்து உள்ளே காய போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காய போட்டுட்டு இருந்தேன். போட போட வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து தம்பி அவள் தான் வந்து காய போடுறேன்னாங்க. சரி ஓகே நீங்கள் ஃபஸ்ட்டு தம்பி தூங்க வைங்க, பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்கு வந்து அழுகிறக்க ஆரம்பிச்சிட்டா. அம்மா எனக்கும் தூக்குறது, நானும் போய் தூங்குறேன் அப்படின்னா சரி ஓகே நீயும் போய் தூங்க, அப்பா கூட தூங்க அப்படின்னா அம்மா தான் நீங்கள் தான் வேணும்னா அம்மாவுக்கு துணி காய போகிற வேலை இருக்குது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம், நீ போய் அப்பா கூட தூங்க, அம்மா வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தாட்டி விட்டுட்டு துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக காய போட்டுட்டு இருந்தேன். மழை பெஞ்சிட்ருக்கு அப்படிங்கிறனால எடுத்து எப்படி உள்ளே போட்டு போயிடலாம், வெளியில் போட்டோம் அப்படின்னா ரொம்ப துணி வந்து ரொம்ப இதாயிரும், ஸ்மெல் அடிக்கும், அப்புறம் மழை தண்ணிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் காய போட்டேன். காலையில் போகிறப்ப எடுத்து உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
குட்டீஸ் இது இருந்த எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து மிஷினில் போட்டாச்சு. அங்கே ஆஃபீஸ் ட்ரெஸ்ஸு, குட்டீஸோட ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா ட்ரெஸ்ஸுமே எடுத்து மிஷினில் போட்டு விட்ருந்தோம். அது ஓடி முடிச்சா அப்படியே கையோட வந்து அதையுமே காய போட்டுட்ருந்தோம். காய போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலையும் கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக வேலையும் முடிஞ்சிடும். இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இது வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டு ஒவ்வொரு வேலைகளையுமே பார்த்து பார்த்து பண்ண வேண்டியதாக இருக்குது. ஊருக்கு போகிறப்ப எது மழை வந்தால் நனையும், எது நனையாது, எது எதெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும், எது எதெல்லாம் எடுத்து வெளியில் வைக்கணும், எது இதெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதில் மிஷின் வந்து வெளியிலேயே வச்சனால கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், சிரமமாக இருக்கும். காய போடுறதுக்கெல்லாம் எட்டி எட்டி காய போடணும். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்ரூம்லேருந்து எடுத்துகிட்டு வந்து காய போடுறதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷின் வந்து நாங்கள் வெளியிலேயே தான் வச்சுட்டேன். உள்ளே வைக்கிறதே இல்லை. இப்போ வெளியே கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதமாகவே வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் வெளியிலேயே தான் இருக்குது. அப்படியே எடுத்து அப்படியே காய போட்டுக்க. இது பக்கெட்டெல்லாம் யூஸ் பண்ண வேண்டியதில்லை. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் எடுக்கணும், ஒரு பக்கெட் பத்துமா, 2 பக்கெட் பத்துமா, பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்ருக்கணும். அப்படியே வீட்டையும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம். பெட்ரூம்லேருந்து ஹால், கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஊருக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அதையும் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருந்தேன். குட்டீஸ்க்கு கொண்டு போகிறதுக்கு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஹாலு, கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டேன் முடிஞ்ச வரைக்கும். கிச்சனில் கொஞ்சம் சிங்கில் பாத்திரங்கள்லாம் இருந்துச்சு, சார் அதை மட்டும் அப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சரி ஹாலில் வந்து அந்த டோர் மேட்டுமே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேட்டெல்லாம் எடுத்து போட்டுட்ருந்தேன். ஏன்னா போட்டு வச்சுட்டு போனால் அப்படின்னா திரும்பி வந்து பார்க்குறப்ப கொஞ்சம் வீடு வந்து நீட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும். சரி முடிஞ்ச வரைக்கும் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டேபிளை வாங்கினதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பி சாப்பிட்றது, எழுதுறது எல்லாமே இந்த டேபிளில் தான். இந்த டேபிளை தவிர அவங்க எங்கேயுமே இது பண்ணுறதில்ல. இதில் தான் உட்காந்து டிவி பார்ப்பாங்க. அவங்களுக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாமே இதை பார்ப்பாங்க. எங்களுக்கு கொஞ்சம் வாட்டர் பாட்டில் தண்ணி எல்லாமே பிடிச்சி வச்சுருந்தோம். அப்படியே பாப்பாவுக்கும் பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பி அவங்களோட 2 பேர்த்தோட வாட்டர் பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி எல்லாமே ஃபில் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க 2 பேர்த்தையும் ஃபில் பண்ணிட்டு அப்படியே சைடில் வந்து பார்த்திங்கன்னா பால் பாட்டில் க்ளீன் பண்ணோம் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சு. சரி ஓகே அதையுமே போய் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி கையோட பேக் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அதுவுமே பண்ணிகிட்ருக்கேன். கிச்சன் மேட் எல்லாமே வந்து வேக்கம் போட்டனால அதுவும் எடுத்து போடவே இல்லை. சரி அதையுமே எடுத்து போட்டுட்டு பாப்பா தம்பியோட பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இப்போ பால் பாட்டில் யூஸ் பண்ணுறதில்ல, பாலுமே குடிக்கிறதில்ல. தம்பி ஒருத்தன் தான் அப்படிங்கிறனால இஷ்டத்துக்கு எல்லா பால் பாட்டிலுமே நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சரி அதையுமே கையோட க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அவங்கள தூங்க வச்சுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குனாங்க. சரி நீங்கள் தூங்குங்க, நான் மற்ற வேலையில நான் பார்த்துட்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க தான் கார் ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணிவிட்டு ஊருக்கு போக போகிறோம் அப்படிங்கிறனால என்னால் முடிஞ்சது நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விட்டுட்டு நான் தான் வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன்.
பால் பாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக லிக்விட் மட்டும் போட்டு வாஷ் பண்ணால் போதும். ஹஸ்பண்ட் வந்து அவங்க க்ளீன் பண்ணுறப்ப எப்போவுமே சுடுதண்ணி போட்டு க்ளீன் பண்ணிடுவாங்க. சரி, நம்ம க்ளீன் பண்ணுறப்ப சும்மா நார்மலாக க்ளீன் பண்ணிக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து லைட்டாக மட்டும் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும். 3 பாட்டில் தான் இருந்துச்சு. சரி, அதை அப்படியே க்ளீன் பண்ணிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூங்கிட்டான். சரி, அவனுக்கு காலையில் ஊருக்கு கொண்டு போகிறக்கு பாட்டில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே எடுத்து வச்சுட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். இந்த வேலை முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த வேலையுமே இருக்காது. அதுதான் பெரிய வேலையாக இருக்கும். சரி, குப்பையெல்லாம் கொண்டு போய் கொட்ட வேண்டிய சரி, அதெல்லாம் காலையில் பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே நம்மளால் எதுவும் முடியாது, நம்மளும் போய் படுத்து தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்த டைம் இப்போவே பார்த்திங்கன்னா 11 o'clock மேலே ஆயிருச்சு. 10:50 11 o'clock something தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன்லேருந்தே வெளியில் போனேன். படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது. ஊருக்கு போகிறேங்கிற சந்தோஷத்தில் தூக்கமே சுத்தமாக வரல. சரி ஓகே, இதெல்லாம் முடிச்சுப்போம், கொஞ்சம் கொஞ்சமாக வேலையெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் பாட்டிலெல்லாம் கழுவி வச்சுட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வந்து சுடுதண்ணியில் இந்த பொடி ஒன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா குடிப்பேன். இது என்ன பொடின்னு பார்த்திங்கன்னா கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் போட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து சுடுதண்ணியில் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் போட்டு சுடுதண்ணியில் வந்து குடித்தோம் அப்படின்னா வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே நல்லது அப்படின்னாங்க. அக்கா வந்து நான் ட்ரை பண்ணிட்டு நான் இது யூஸ் பண்ணிட்டுருக்கேன், நல்லா இருக்குது, நீயும் ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு நானும் அதை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூடாயிடுச்சு. சரி லைட்டாக உழவி குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக வந்து குளுந்தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு டம்ளர் லபக் லபக்குன்னு குடிச்சிட்டு கண்ணை மூடி குடிச்சினா ரொம்ப கசக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும். எப்படியோ அதை குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேலையை போய் பார்க்கலாம், தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுத்துக்கு போயாச்சு. இதெல்லாம் முடிக்கிறப்பே பார்த்திங்கன்னா கரெக்டாக 11 o'clock மேலேயே ஆயிருச்சு. அவ்வளோதான், சூப்பராக இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.